எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேசி ஃபர்குசன் 241 DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மேசி ஃபர்குசன் 241 DI இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2014 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங்கு உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக் கூட வருது. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த மேசி ஃபர்குசன் 241 டியோட பேனட்டு மெர்க்காடு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு டாப்பு ஹூக்கு பட்டு பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டி எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்டில் இல்லை. டேக்ஸு உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. பேனட்டு மெர்க்காடு எங்கேயுமே அரிப்பு கிடையாதுங்க. நல்லா ஒரு தெளிவான கண்டிஷனுக்கு. இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு சுத்தமாக இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு பேப்பரு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. டிராக்டரோட டயர் பேட்டர்ன் உங்களுக்கு பேக் டயரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு உங்களுக்கு ஒரு 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்கும். பேனட்டு மெர்காடு எங்குமே உங்களுக்கு பெயிண்ட் டச்சப் படாதுங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த MF 241 2014 இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு 2,65,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.